இந்த 3 வேளை சாப்பாட்டுக்காக நம்ம சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஆரம்ப கல்வியில படிக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். 3 வேளை சாப்பாடு கிடைக்காது. சத்துணவுக்கு வாங்க போனா எப்படா 12:40 ஆகும், 12:45 ஆகும், பெல் அடிப்பாங்க, லைன்ல போய் நிக்கணும். அதுவும் அந்த வரிசையில் நிக்கிறப்போ அடிச்சு அடிச்சு மல்லு கட்டி கீழே உருண்டு தட்டு ஒரு பக்கம் பறந்துரும். எல்லாமே ஒவ்வொரு பக்கம், நம்ம ஒரு வரிசை நின்று நம்ம தள்ளி விட்டு அங்க பின்னாடி போயிடுவோம். அதெல்லாம் வந்து அடிச்சு போட்டி போட்டு, அதாவது இங்க பிரெயின் யூஸ் பண்ணி பலமா இருக்கிறவங்க முன்னாடி வாங்கிடுவாங்க. நம்மளாம் சோப்புலாங்க லைன்ல நின்றுட்டே இருந்து அடிச்சு தள்ளி நம்மளை விட்டுருவாங்க. அது வாங்க ரொம்ப நேரம் ஆகும். அது 1.5 ஒரு கரண்டி, அப்புறம் கொஞ்சம் அந்த சாப்பாடு பத்தவே பத்தாது, அந்த சாம்பாரும் பத்தாது. அதை சாப்பிட்டு போய் திருப்பி கேட்டோம்னா இப்பதானே வாங்கிட்டு போனோம் அப்படின்னுவாங்க. கவர்மெண்ட் சாப்பாடு இத்தனைக்கும் ஸ்கூல்ல சத்துணவு வயிறார கொடுக்கறது தான் சத்துணவு போடுறது. ஆனா அந்த சத்துணவுக்கு அவ்வளோ திண்டாட்டமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே சத்துணவு வாங்கி சாப்பிடுவோம். ஆனா இப்போ நல்ல அரிசி, எத்தனை வகையான உணவு வகை வந்துருச்சு. ஆனா இப்ப வந்து நம்ம இலக்காரமா நினைக்கிறோம் சாப்பாட்டை. அந்த சாப்பாடு கஷ்டப்பட்டு உண்மையிலே சொல்றேங்க, நான் அந்த சாப்பாடு இருக்குல்ல, காலையில வைக்கிற சாப்பாடு நைட்டு சாப்பிட்டு தான் ஆவேன். குழம்பா இருந்தாலும் சரி, இப்ப அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா ஒரு நாள் எனக்கு மட்டும் தான் குழம்பு வைக்கிறேன். அது 2 நாள் கிடந்தாலும் சூடு பண்ணி வச்சுக்குவேன். எதுக்குங்க வேஸ்ட் பண்ணணும்? உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும். ஒரு பருக்க சோறு, இந்த சோறுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். சின்ன வயசுல அந்த அந்த பிச்சைக்காரன் படத்துல ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடுது. நான்லாம் எவ்வளவு நாள் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு நான் படுத்திருக்கேன். எனக்கு அப்புறம் என் தம்பி இருக்கான், என் சாப்பாடு கொஞ்சம் இருந்தாதான் அவன் சாப்பிடுவான். தலைக்கு எண்ணெய் வைக்கிறது எண்ணெய் இருக்காது. கத்தாழை இருக்குல்ல, கற்றாழை வந்து அந்த இதை எடுத்து தலையில, ஏன்னா அப்பதான் ஈரப்பதமா இருக்கும். பள்ளிக்கூடத்துல வந்து சத்தம் போடுவாங்க எண்ணெய் வைக்காம வந்தா. ஆனா எண்ணெய் வாங்கவே நமக்கு வழி இல்லை. அதனால அந்த கத்தாழை எடுத்துட்டு போவோம். இப்போ இந்த சாப்பாடை கொண்டு போய் ஊற தண்ணியில கொட்டினாலும் பரவாயில்ல, அது மாடாச்சும் குடிக்கும். கொண்டு போய் சாக்கடையில கொட்டுறாங்க. கஷ்டம், எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அந்த சாப்பாடு எவ்வளவு குழந்தைங்க அந்த சாப்பாடு இல்லாம இருக்கு சொல்லுங்க. கருமா, இவங்க வேற அந்த போர் போறேன்னு ஃபுல்லா சவுண்டா இருக்கு. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா என்னன்னு தெரியல. சாமி, எங்க ஊர் சைட்லாம் வந்து அவங்க அவங்க இடத்துக்குள்ள அவங்க அவங்க போர். இங்க தாங்க பப்ளிக் ரோட்டு மேல வண்டியை நிறுத்தி வச்சு வண்டி வாகனம் எதுவுமே போக முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க. கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? இங்க இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு ஆள் போய் கேட்கணும், கேட்க மாட்டாங்க. என்ன பண்றது? சரி விடுங்க. டிச்சில் போட்டுறப்ப எனக்கு கஷ்டமா இருக்குங்க உண்மையிலேயேங்க. எனக்கு ரொம்ப இதா இருக்கு. நான்லாம் ஒரு வேளை முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்க தாங்க திருப்பூர்ல இருக்கனால நல்ல அரிசி. ஊருக்கு போனா கூப்பன் கடை அரிசி தாங்க. இங்க என்ன 2 வேளை சாப்பிட்டா அது 3 வேளை சாப்பிடுவேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். பருப்பு பாருங்க, பச்சை மிளகா, பச்சை மிளகா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிட்டு அது அப்படியே சொணங்கி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அந்த வணங்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு அப்படியே கடிச்சிட்டோம்னா காரமாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். அது பழைய சாப்பாடுக்கெல்லாம் புளிச்ச தண்ணி ஊற்றி சாப்பாடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ இருக்கும். உங்களுக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும் கொடுக்காட்டி வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் நிறையா போட்டுருங்க, பச்சை மிளகா 5-6 போட்டு நல்லா வணக்கிருங்க. வணக்கிட்டு அதை எடுத்து சாப்பிட்டா எந்த ஒரு பொரியலுமே அதுக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு உண்மையிலே நல்லா இருக்கும். நாங்களாம் அது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உணவை வந்து வீணடிக்காதீங்க, சரியா? அதனால மற்றவங்க வந்து ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு அந்த இது ஹெல்ப் ஆகும்ல, அதுக்கு சொல்கிறேன். சொல்லதாங்க கேட்குதா என்னன்னு தெரியல, இங்கே போர் போடுறாங்களா, அதனால சவுண்டாக இருக்குது, கேட்குதா என்னன்னு தெரியல. பாய்.